நான் இதயம் பேசுகிறேன். உனக்காக துடிப்பதற்கு நான் இருக்கிறேன். நீயோ உன்னை நினைக்காதவர்களை எண்ணி துடித்து கொண்டிருக்கிறாய். உனக்கு ஒன்று புரியவில்லை. உன்னை நினைக்காதவர்களை எண்ணி நீ வேதனை அடைவதுடன் என்னையும் நீ வேதனையில் ஆழ்த்துகிறாய். சுயநலம் உள்ள இந்த பூமியிலே சுயநலம் அற்றவன் நான் மட்டுமே. உனக்காக அனுதினமும் துடித்து கொண்டிருப்பவன் நான். நான் துடிப்பதை ஒரு கணம் நிறுத்தி விடுவேனானால் அந்த கணமே நீ காலனுக்கு இரையாகி விடுவாய். இப்போது புரிகிறதா நான் யாரென்று? நான் உன் இதயம் பேசுகிறேன். உன் மார்பின் இடது பக்கத்தில் ஒரு கைப்பிடி அளவு இடையை கொண்டவன், இதயம் என்னும் பெயரால் எல்லோராலும் அழைக்கப்படுபவன் நான். ஆனால் நீயோ என்னை மறந்து உனக்கு பிடித்தவர்களை உன் இதயம் என்கிறாய். அவர்கள் இல்லையேல் உன்னால் வாழ முடியாது என்கிறாய். அவர்கள் விட்டு சென்றபின் போதைப் பொருளுக்கு அடிமையாகி என்னையும் பல நோய்களுக்கு ஆளாக்குகிறாய். பலர் இங்கே நாகரீகம் என்னும் பெயரில் சேராத உணவுகளை உட்கொண்டு என்னையும் செயற்பட முடியாமல் தடுக்கிறார்கள். நவீனமான இந்த உலகத்திலே பல நிறுவனங்கள் தமது ஆதாயத்திற்காக தரம் கெட்ட உணவுகளை தயார் செய்து உங்களையும் ஏமாற்றுகிறார்கள். விளம்பரங்களை கண்டு ஏமாறும் உங்களுக்கு விதிவிலக்காக நான் இதயம் பேசுகிறேன். அறுவை சிகிச்சை என்னும் பெயரால் ஆயிரத்தில் பணத்தை செலவு செய்கிறீர்கள். சிலரால் இங்கு நான் தானமாகவும் அளிக்கப்படுகிறேன். இதய மாற்று சிகிச்சை என்னும் பெயரால் இன்னொருவருக்கும் நான் விற்பனையும் செய்யப்படுகிறேன். சிறு வயதிலே சிலர் இதயத்தில் ஓட்டை என்று இறந்து விடுகிறார்கள். தவறுகளை நீங்கள் செய்து தண்டனையை எனக்கு தருகிறீர்கள். இயற்கையை மறந்து மனிதர்கள் செயற்கையாகவே வாழ பழகி கொண்டனர். இப்போதெல்லாம் நான் செயற்கையாகவே உருவாக்கப்பட்டு வருகிறேன், பிளாஸ்டிக் துவல்கள் கொண்டு. நான் இதயம் பேசுகிறேன். இப்போதெல்லாம் அனைவரும் பிளாஸ்டிக் போட்டல்களில் வரும் தண்ணீரை பருகுகிறீர்கள். போலியான விளம்பரங்களை கண்டு ஏமாறுகிறீர்கள். சற்று யோசித்து பாருங்கள் உங்கள் முன்னோர்களின் வாழ்க்கை முறையை. இப்போதெல்லாம் சிறு வயது குழந்தைக்கே இதயத்தில் நோய் என்று அனைவரும் என்னை பலி ஆக்குகிறார்கள்.
உங்களை பற்றி நீங்கள் யோசிக்காமல் அனைவரும் பணத்தின் பின்னே ஓடுகிறீர்கள். உங்கள் பஞ்சி குணத்திற்காக ஒருமுறை சமைத்த உணவுகளை குளிரூட்டியில் வைத்து உட்கொள்கிறீர்கள். அனைத்து தவறுகளையும் நீங்கள் செய்து பழியை என் மேல் போடுகிறீர்கள். எனக்கு தெரியும், இந்த நவீன உலகத்திலே இயற்கையாக வாழ்வது கடினம். இருந்தாலும் முடிந்தவரை இயற்கையான உணவுகளை உட்கொண்டு போலியான விளம்பரங்களை கண்டு ஏமாறாதீர்கள். உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள். நான் உங்களை முதுமை வரை வாழ வைப்பேன். இப்படிக்கு இதயம் பேசுகிறேன்.